வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானத்தை ஈட்டுபவர்களுக்கு நற்செய்தி. பரீட்சை பெறுபேற்றை மாத்திரம் வைத்து கல்வியை அளவிடும் முறைமை தவறு. வெற்றிடமாக உள்ள பிரதம நிதியரசருக்கான பதவி. கல்வித்துறையில் பணியாற்றும் 10,000 பேரை பணி நீக்கம் செய்ய வேண்டிய நிலை. இனி விரிவான செய்திகள். சப்ரகமுவா மாகாணத்தில் குறைந்த வருமானம் கொண்டவர்களின் மருத்துவ உதவிக்காக 7.5 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக சப்ரகமுவா மாகாண ஆளுநர் சம்பா ஜானகி ராஜரத்ன தெரிவித்துள்ளார். சப்ரகமுவா மாகாண சபை கட்டட தொகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி சமூக சேவை நிதியத்தின் ஊடாக பிரதேச செயலக பிரிவு மட்டத்தில் இந்த உதவித்தொகை வழங்கப்பட உள்ளதாக சப்ரகமுவா மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதுவரையான காலப்பகுதியில் 105 குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு மருத்துவ உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. பரீட்சை பெறுபேறுகளை மாத்திரம் வைத்து கல்வியை அளவிடும் முறைமை மிகவும் தவறானது எனவும் அந்த முறைமையை மாற்றப்பட வேண்டும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பொலனறுவை ரோயல் கல்லூரியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் அனைத்து தரப்பினரும் கல்வி குறித்து குறுகிய பார்வையை கொண்டிருப்பதாக பிரதமர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். பரீட்சையை மையமாக கொண்ட கல்வி முறைமையினை மாற்றுவதன் மூலம் மாணவர்கள் தங்களது திறமைகளுடன் முன்னேறுவதற்கு உதவும் கல்வி முறைமையினை உருவாக்குவதற்கு உறுதி பூண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் படைப்பாற்றல் மற்றும் மனிதாபிமானம் கொண்ட சிறுவர்களை வளர்ப்பதே தங்களது நோக்கமாகும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதன்போது தெரிவித்துள்ளார். பிரதம நிதியரசர் முர்து பெர்னாண்டோ இந்த மாத இறுதியில் ஓய்வு பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அவர் எதிர்வரும் 27ஆம் திகதி ஓய்வு பெறவுள்ளார். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றிய முர்து பெர்னாண்டோ கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இலங்கையின் 48வது பிரதம நிதி அரசராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவரது ஓய்வை அடுத்து இலங்கை அரசியல் அமைப்பு சபையின் அனுமதியுடன் எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் ஜனாதிபதி பிரதம நிதியரசருக்கான பரிந்துரையை முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். நிதி நெருக்கடி காரணமாக கல்வித்துறையில் பணியாற்றும் 10,000 பேரை பணி நீக்கம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கனேடிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் இந்திய மாணவர்களின் சேர்க்கை குறைந்துள்ளமையே இதற்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.